ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண அமிர்தத்தை பருக வந்திருக்கும் அனைத்து பக்தர்களுக்கும் பணிவான வணக்கங்கள். கிருஷ்ண லீலைன்றது அமிர்தத்தை போன்றது. அந்த அமிர்தம் ரொம்ப அற்புதமாக விவரிக்கப்பட்டிருக்கு ஸ்ரீமத் பாகவத புராணத்தில். அந்த ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் விவரிக்கப்பட்டிருக்கிற கிருஷ்ணருடைய ஒவ்வொரு பிரதி தினமும் நடந்த நிகழ்ச்சிகள், அவர் என்ன செய்தார், எப்படி லீலை புரிந்தார், எப்படி கோபியர்களும் எப்படி சக அங்கே இருக்கக்கூடிய விருந்தாவனவாசிகளும் எப்படி அவர் லீலைகளை கண்டு களித்தனர் அப்படின்ற விஷயம் நம்மளுடைய பத்தாவது ஸ்கந்தத்தில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தில் ரொம்ப விவரிப்பு சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பாக பார்த்து கொண்டு வரோம். இன்றைக்கு பிரம்மதேவருடைய விமோகனம் அடைந்ததுக்கு பிறகு நடந்த விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து பதினான்காவது அத்தியாயம் பத்தாவது ஸ்கந்தம். நம்ம போன தடவை என்ன பார்த்தோம்? பிரம்மதேவர் கிருஷ்ணர்னா யாரு, அவர் என்ன அவ்வளவு பெரிய ஆளா, ஒரு இடைச்சிறுவன் தானே, அவனுக்கு என்ன விஷயம் தெரியும், நான் யார் என்று காட்டட்டுமா அப்படின்ற ஒரு மமதையின் காரணமாக அவருடைய சக மாணவர்கள் சக கோபியர்கள் எல்லாரையும் என்ன பண்றாங்க அப்படின்னா அவர் வந்து அபகரித்து கொண்டு செல்றார். கிருஷ்ணருக்கு தெரியாதா, அவர் தான் வந்து எல்லாரையும் வியாபித்திருக்கக்கூடியவர், பரமாத்மாவானவர். ஸோ அவர் என்ன பண்றார், உடனே அவர்கள் இருந்ததைப் போலவே தனது நண்பர்களையும் பசுக்களையும் கன்றுகளையும் உருவாக்கி காட்டுறார். அதுக்கப்புறம் பிரம்ம விமோகனம் நிலை நடந்து கொண்டிருக்கு. இந்த பதினான்காவது அத்தியாயம் பிரம்மர் தன்னுடைய நினைவுக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றார் அப்படின்னா கிருஷ்ணருக்கு வந்தனங்களை தெரிவிக்கின்றார். ஸோ அவர் தெரிவிக்கக்கூடிய வந்தனங்கள் என்ன அப்படின்றதான் பார்க்க போறோம். ஸோ அப்போ என்ன அப்படின்னா, முதல்ல பிரம்மதேவர் நம்ம பார்த்தோம், முதல்ல அவருடைய விமோகனம் அழிந்து விட்டது. விமோகனம் அழிந்து விட்டதுன்னா நான் செய்த தவறை உணர்ந்து விட்டார். இந்த தவறினால் நாம் வந்து என்ன மாதிரி மிகப்பெரிய தவறை இழைத்து விட்டோம். பரம புருஷராகிய பகவான் கிருஷ்ணருக்கு முன்னாடி நான் பெரிய ஆளோ என்று காட்டக்கூடிய அகங்காரம் எங்கிருந்து வந்தது அப்படின்னு கிருஷ்ணர் அப்படின்னு பிரம்மதேவருக்கு தன்னைத்தானே அவர் வந்து என்னடா இப்படி பண்ணிவிட்டோமே அப்படின்னு ரொம்ப ஒரு மன மனவேதனை அடைந்து விடுகின்றார். அப்புறம் என்ன பண்றார் அப்படின்னா கிருஷ்ணரை பார்த்து நிறைய வந்தனங்களை தெரிவிக்கின்றார். இந்த அத்தியாயம் முழுக்கவே அதுதான். நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்திருக்கோம். ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய உபன்யாசங்கள் அல்லது பாகவத புராணத்தினுடைய சில குறிப்புகள்லாம் பார்த்திருப்போம், புத்தகங்களாக வந்திருக்கும். யாருமே இந்த பதினான்காவது அத்தியாயத்தை தொடர்றதே கிடையாது. ரொம்ப முக்கியமான அத்தியாயம் இது. ஏனால் நம்மளுடைய தாத்பரியங்கள், நம்மளுடைய தத்துவங்களை விவரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான அத்தியாயம் இது. பிரம்மதேவர் முழுமுதற் கடவுள்னா யாரு, பரபிரம்மம்னா யாரு, எப்படி அவரை வணங்க வேண்டும், அவருக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்ற விஷயத்தை குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பகவத்கீதையினுடைய அனைத்து கோட்பாடுகளையும் ஒரே அத்தியாயத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார் இந்த பிரம்மதேவர். இதை இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா யாருமே அதை பற்றி பேசுவதே கிடையாது. எல்லாரும் வந்து வெறும் கதைகள் தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். கிருஷ்ணலீலையில் அதிகமாக வரக்கூடிய விஷயங்கள் வந்து தாத்பரியங்களும் தத்துவங்களும் தான். அப்ப அந்த தத்துவங்களை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்கணும் அப்படின்றதான் மிக முக்கியமான விஷயம்.
ஸோ முதல்ல எப்படி ஆரம்பிக்கின்றார்? கிருஷ்ணரே நீதான் அனைவரும் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம். அனைவரும் வணங்கக்கூடிய ஒரே தெய்வம் அப்படின்னா தெய்வங்களும் வணங்கக்கூடிய தெய்வம்னு சொல்ல வர்றார். ஏன்னா அவரே ஒரு தெய்வம் தானே. யாரு? பிரம்மதேவரே. தெய்வங்கள்னா என்ன? இந்த பிரபஞ்சத்தை சில வேலைகளை செய்வதற்கு, நியதிகளை நடத்துவதற்கு அவர்கள்தான் வந்து அவர்களுக்கு தான் பணிவு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பணியை அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? செவ்வனை நிறைவேற்றி காட்டுகின்றார்கள். அவர்கள் தான் தெய்வங்கள். நம்ம அவர்களை வழிபடுகின்றோம். அப்ப தெய்வங்களே வழிபடக்கூடிய தெய்வம் நீதானே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி முதல்ல ஆரம்பிக்கின்றார். அந்த தெய்வங்கள்லாம் யாரு அப்படின்ற விஷயங்களை பார்க்கின்றார். அதற்கப்புறம் அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி இருக்கின்றாய் பார், நீ உன்னுடைய பார்த்து நான் எப்படி ஆனந்தப்படுகின்றேன், உன்னுடைய வர்ணனை அழைக்கின்றார். வர்ணனை எப்படின்னா, எப்படி கிருஷ்ணர் பார்க்கறதுக்கு எப்படி இருக்கார் அப்படின்ற வர்ணனை நாம இன்னைக்கும் பார்க்கிறோம். கிருஷ்ணர் எப்படி கோலோகத்தில் இருக்கின்றார்ன்ற வர்ணனை பிரம்மதேவர் மூலியமாக பிரம்ம சம்ஹிதையில் எடுத்துக்கிறோம். வேணும் கொணந்த மரவிந்த தலாய தாக்ஷம் பர்ஹா பீட்டம். என்ன அப்படின்னா வேணும் கொணந்தம், அவர் என்ன பண்றார், அப்படியே புல்லாங்குழலை ஊதிக்கொண்டு ரொம்ப அற்புதமாக ஒரு எல்லோ கலர் ட்ரெஸ் அணிந்திருக்காராம். பீத்த வாசசம் அந்த மாதிரி அணிந்து கொண்டு என்னெல்லாம் இருக்கு, நெத்தியில் என்ன இருக்கு, இடையில என்ன இருக்கு, கழுத்துல என்ன இருக்கு, எப்படி அவருடைய புன்முறுவல் சிரிப்பு எப்படி இருக்கு அப்படின்னு வர்ணனைகள் வந்து பிரம்ம சம்ஹிதையிலையும் ரொம்ப விவரிப்பா இருக்கு. இதுலையும் பார்க்கிறோம் எப்படி கிருஷ்ணர் எப்படி இருக்கார், கிருஷ்ணருடைய வர்ணனை என்ன அப்படின்னு சொல்றார். வனஸ்ரஜே கேவல வேத்ரா. வனஸ்ரஜே கேவல வேத்ரான்னா என்ன அர்த்தம்னா, வனஸ்ரஜே வனத்துல வந்து சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தா நீ கையில வந்து நான் முதலே சொன்னேன் எப்படின்னா, கிருஷ்ணர் என்ன பண்றார், தன்னுடைய சிறுவர்களையும் தன்னுடைய கன்றுகளை காணும்னு சொல்லி எல்லாரும் அமர்ந்தாங்க யமுனா நதிக்கரையில ச மதியம் உணவு எடுத்துக்கிறதுக்கு. மதியம் உணவு எடுக்கும் வேளையில் கன்றுகளை காணுமே என்று எல்லா சிறுவர்களும் வந்து ஆச்சரியப்படுகின்றார்கள். கிருஷ்ணர் என்ன பண்றார், கையில எடு கையில் இருந்து கொண்டு அந்த தயிர் சாதத்தை எடுத்துக்கொண்டு இடது கையில அப்படியே தயிர் சாதத்தை எடுத்து சாப்பிடும் போதே நானே போய் தேடிக்கொண்டு வருகின்றேன்னு வனஸ்ரஜே கேவல வேத்ரே. அந்த கேவல வேத்ரேனா கையில் இருக்கக்கூடிய உணவை எடுத்துக்கொண்டு வனஸ்ரஜே வனத்தை சுத்தி வந்தாயே கிருஷ்ணா, அதை பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருந்தது எனக்கு அப்படின்னு அவர் வர்ணனை சொல்கின்றார். அப்ப என்ன விஷயம் அப்படின்னா, கிருஷ்ணர் தான் வந்து சொல்ல முடியும், கிருஷ்ணர் தான் வந்து எல்லா விதமான வேதங்களுக்கும் அத்தாட்சி அவர்தான். ஏன்னா முதல்ல பாகவத்தையும் பார்க்கிறோம், தேனே பிரம்ம ஹிருதயா ஆதி கவையே, பிரம்மனுக்கே முதல்ல ஆதி கவையே, முதல்ல அவனுக்கு சொல்லி கொடுத்த விஷயங்களை சொன்ன ஆதி கவியே கிருஷ்ணர் தான். அப்ப அப்படிப்பட்ட ஆதிகவி அவர்தான் வந்து இந்த உலகத்தை அமைத்தவர், இந்த பிரபஞ்சத்தை அமைத்தவர். எப்படி அமைத்தேன், எப்படி அதை நிர்மாணம் செய்ய வேண்டும், அதை நிர்மாணிக்க வேண்டிய வழி என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களும் பிரம்மதேவருக்கு சொல்லி கொடுத்ததே கிருஷ்ணர் தான். நம்ம பார்க்கிறோம் பாகவத்தினுடைய முதல் ஸ்லோகம் ஜென்மாத்தியஸ்ய யதஹா அப்படின்னு ஆரம்பித்திருக்கிறது. அப்ப இது எப்படி வந்து புரிதல் ஏற்பட வேண்டும் அப்படின்ற சொல்றதுக்கு என்னால புரிந்து கொள்ள முடியவில்லை, என்னால முதல்ல இந்த பிரபஞ்சத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை, இந்த பிரபஞ்சத்தில் நான் ஏன் உருவானேன்று புரிந்து கொள்ள முடியவில்லை, இந்த பிரபஞ்சத்தில் நான் என்ன செய்ய வேண்டும்ன்றது புரிந்து கொள்ள முடியவில்லை. அப்ப நான் எதுவுமே புரிந்து கொள்ளாத நிலையில் இருக்கும்போது எனக்கு எல்லாமே புரிவதற்கு காரணமா இருந்ததே நீதான். ஆனால் அப்படிப்பட்ட உன்னை நான் என்ன நினைத்தேன் அப்படின்னா, நீ ஒன்றுமே தெரியாத சிறுவன், ஒரு இடைச்சிறுவன், மாடு வைக்கும் சிறுவனாக நினைத்து விட்டேனே.
எவ்வளவு அற்புதமான விஷயம். நம்மளை உருவாக்கியவரையே நாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அவருக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு நாளை காலத்தில் நடக்கக்கூடியதானே. ஆசிரியர் வந்து தன் மாணவனுக்கு சில விஷயங்களை எடுத்து சொல்றார். ஆசிரியருக்கு மாணவனுக்கு எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து மாணவன் கற்றுக்கொண்ட பிறகு அந்த ஆசிரியருக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு உதாசீனப்படுத்துகின்றான். பார்க்கிறோமே, குருவுக்கு மரியாதையை கொடுப்பதில்லை. அந்த குரு இல்லை என்றால் அந்த ஒரு பேசிக் நாலேஜே அவனுக்கு கிடைச்சிருக்காது. இதுதான் இங்கே வந்து பிரம்மதேவர் ரொம்ப அற்புதமா சொல்றார். இந்த உலகம் எப்படின்னு எனக்கு தெரியல, உலகத்துல என்ன பண்ணணும்னு தெரியல, இந்த உலகத்துக்கும் எனக்கும் உள்ள சம்பந்தம் என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் உன்னுடைய விஷயங்களை பற்றி நான் எப்படி புரிந்து கொள்வேன்? இன்னைக்கும் பார்க்கிறோம், மிகப்பெரிய பட்டிமன்றம் நடந்து கொண்டிருக்கு. கிருஷ்ணர் யாரு? தர்மத்தின் காப்பாளர் கிருஷ்ணரா ராமரா? தர்மத்தை கிருஷ்ணர் காப்பாற்றினாரா இல்லையா? இதெல்லாம் பட்டிமன்றம் பண்றோம். என்ன தெரியும் நம்ம கிருஷ்ணரை பற்றி பட்டிமன்றம் பண்ணுவதற்கு? பிரம்ம உலகத்தை படைத்த நம்மை படைத்த பிரம்மதேவருக்கே புரியவில்லைன்னு கைகூப்பி நின்று கொண்டிருக்கின்றார். நாம பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருக்கோம் ஒவ்வொரு இதுலையும் தொலைக்காட்சியிலையும். எப்படி சிறந்தவரா, அவர் என்ன செய்தார், இது த சரியா, இது தவறா, மகாபாரத போர்ல செய்தது சரியா, தர்மமா? தர்மம் என்றாலே நமக்கு என்னன்னு தெரியாது. தர்மம் து சாட்சாத் பகவத் பிரணித்தம்னு சாஸ்திரம் சொல்லுகின்றது. தர்மம்னா என்ன அதுவே நமக்கெல்லாம் தெரியாது. தர்மம்ன்றது பகவான் வழி கொடுத்ததுதான் தர்மம். அவர் என்ன நினைக்கின்றாரோ அதான் தர்மம். சட்டம் யார் ஏற்ற முடியும்? சட்டத்தை ஏற்றுவதற்கு ஒரு குரூப் இருக்கு, இந்த நாட்டில் இருக்கு, எல்லா நாடுகளையும் இருக்கு. அதே மாதிரி இந்த இயற்கையினுடைய நீதிகளை வழிவகுக்குவதற்கு ஒரு ஆள் இருக்கின்றார், அவர் கிருஷ்ணர். அப்ப தர்மம்ன்றது என்னன்றது நிலைநாட்டுவரே அவர் தான். நாம் என்ன பண்றோம், அவர் தர்மத்தை செய்தாரா இல்லையான்னு நம்மளுடைய பார்வையில பார்த்து கொண்டிருக்கோம். இதுதான் வந்து முட்டாள்தனமான விஷயம். அதுதான் பிரம்மதேவர் இங்க சொல்றார். பட்டிமன்றம் நடத்துவதற்கான காரணம் என்ன? கிருஷ்ணரை பற்றி புரிந்து கொள்ள முடியுமா உங்களால்? உங்களால முடியாது. அப்ப இது எல்லாமே ஒரு மாயையான விஷயம். நாம என்ன பண்றோம் அப்படின்னா, கிருஷ்ணரை நான் புரிந்து கொள்வேன், ஏட்டு இதெல்லாம் வந்து ஏட்டு படிப்பு. வெறும் வந்து நான் ஏட்டில் படித்தேன் கிருஷ்ணர் தவறு, ஏட்டில் படித்தேன் கிருஷ்ணர் சரி. என்ன தெரியும் நமக்கு கிருஷ்ணருடைய விஷயம் என்ன, எதற்காக இதை செய்தார்? அவர் தான் சொல்றேன் என்ன அப்படின்னா, இதுல விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல அவருக்கு ஒரு பெயர் இருக்கு, நான் ஏக்க நான் ஏக்க கர்ம கிருத் அப்படின்னு. ஒரு காரியத்தை செய்தால் அந்த காரியத்திற்கு ஒரே ஒரு காரணத்துக்காக செய்வதே இல்லையா, பல காரணத்துக்காக செய்வாராம். ஏன்னா அவர் தான் வந்து எஜமானன் எல்லாத்துக்கும். அப்ப அவர் அந்த மாதிரி செய்கின்றார் விஷயத்தை பார்க்கிறோம். அப்ப எப்படி அவரை வந்து புரிந்து கொள்ள முடியும்? நம்மளால புரிந்து கொள்ள முடியுமா? அடுத்து வரக்கூடிய ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் வந்து எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து எப்படி நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அன்பு அன்பான ஸ்லோகம் அது. என்ன அப்படின்னா, ஞான பிரயாச உதபாசிய நமந்த ஏவ. ஞான பிரயாச உதபாசிய நமந்தி ஏவ. ஞானத்தின் மூலியமா உன்னை அறிஞ்சிக்க முடியுமா? ஞானம்னா படிக்கணும், ஏட்டு ஏட்டு படிப்பு மூலியமா, ஏட்டு படிப்பு மூலியமா படிக்க முடியுமா? கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியுமா? முடியாது. ஞான பிரயாசம், அவ்வளவு பிரயாசம் பண்ணலாம். ஞானத்தை தெரிந்து கொள்ளலாம், ஞானத்தை புரிந்து கொள்ளலாம், ஞானத்தை ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம். ஞான பிரயாச உதபாசிய நமந்தி ஏவ, அதை விட்டுவிட வேண்டும். அந்த மாதிரி போய் நம்ம ஞானத்தின் மூலியமா கிருஷ்ணரை புரிந்து கொள்ளவே முடியாது. ஞானிகள் புரிந்து கொண்டார்களா? இல்லவே இல்லை. பக்தர்கள் தான் புரிந்து கொண்டார்கள்னு பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்றார். அப்ப உதபாசிய, உதபாசியனா விட்டு விடு. ஞான பிரயாச உதபாசிய நமந்த ஏவ. நமந்தேனா உனக்கு வணக்கம் தெரிவிக்க வேண்டும், உனக்கு வந்தனங்களை தெரிவிக்க வேண்டும், உனக்கு அடிபணிய வேண்டும். நமந்த ஏவ.
ஜீவந்தி சன்முகரிதாம் பவதீய வார்த்தாம். ஜீவந்தினா வாழ்க்கை எப்படி வாழணும்னு சொல்லி யார்கிட்ட போய் கத்துக்கணும்? சன்முகரிதாம். சன்னா சத் அப்படின்னா சத் சங்கம் பண்ணக்கூடிய சாதுக்கள். முக்கரிதாம் அவருடைய வாழ்க்கை முக்க வாழ்க்கையிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை கேட்டு உன்னை புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவு வித்தியாசம் பாருங்க. யார்கிட்ட போய் பார்த்து கிருஷ்ணரை புரிந்து கொள்ள வேண்டும்னா, கிருஷ்ணரிடம் சரணடைந்து கிருஷ்ணருடைய கருணையினால் கிருஷ்ணருடைய அருளினால் கிருஷ்ணரை பற்றி தெரிந்து கொண்ட ஒரு பக்தனிடம் போய் தெரிந்து கொண்டால் மட்டுமே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். அப்ப ஞான பிரயாச உதபாஸ்ய நமந்த ஏவ ஜீவந்தி சன்முகரிதாம் பவதீய வார்த்தாம் ஸ்தானே ஸ்திதா ஸ்ருதிகதான் தனுவான் மனோபிர் எப்பிரயாசோ ஜிதோ அபிஜிதோ திரிலோக்கிய வாசாம். எவ்வளவு அற்புதமான ஸ்லோகம். ஸ்தானே ஸ்திதா ஸ்ருதிகதான் தனுவான் மனோபிர். நாம் இருக்கும் இடத்திலிருந்தே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். ஸ்தானே ஸ்திதா, இருக்கும் இடத்திலிருந்தே கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். எப்படி? தனு, தனுனா இந்த உடம்பு, தனுவான், வான்னா வார்த்தை, அதே மாதிரி மனோபிர் மனதில் மூலியமாக, இது மூணு மூலியமாகவும் கிருஷ்ணரை புரிந்து கொள்ள முடியும். தனுவான் மனோபிர். அப்புறம் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஒரே ஒரு பக்தரிடம் சரணடைந்து பக்தரை பற்றி புரிந்து கொண்டு பக்தரிடம் கிருஷ்ணரிடம் வினவி கேட்டு கிருஷ்ணரை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், முதற் முழு முதற் கடவுள் யாருன்னு தெரிந்து கொள்ள வேண்டும்ன்ற ஒரு ஆர்வத்துடன் போய் கேட்டோம் அப்படின்னா என்ன நடக்கும்? நான்காவது வரி என்ன ரொம்ப அற்புதமான வரி. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, எப்பிரயாசோ, இப்படி பிரயாசம் செய்தீர்கள் என்றால் அஜிதோ ஜிதோ அபி, அவனை வெல்லவே முடியாது. அவனுக்கு பேரு அஜிதன். அஜித் அப்படின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அஜித்ன்ற வார்த்தைக்கு வெல்லவே முடியாதுன்னு அர்த்தம். அப்ப அஜிதோ ஜிதோ அபி, யார் ஒருத்தனை வெல்லவே முடியாதோ அவனையும் வெல்ல முடியும், ரொம்ப எளிமையாக வெல்ல முடியும். அவன்தான் திரிலோக்கிய வார்த்தாம், இந்த மூன்று லோகத்துக்கும் அவன்தான் வந்து எஜமானன், அவன்தான். எவ்வளவு அற்புதமான ஸ்லோகம். அப்ப இதுதான் வந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இது எப்படி எனக்கு ஒரு நல்ல ஒரு உதாரணம் எப்படி தோன்றுகின்றது, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஒரு நிறுவனத்தில் வேலை பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய நபர், இந்த மாதிரி வேத நாடகம் பற்றி தெரிந்து கொள்ளணும் ரொம்ப ஆர்வமுள்ள நபர் அவர். அவர் என்ன பண்றார் அப்படின்னா, என்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பகவத்கீதையை முழுமையாக படிக்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், ரொம்ப அற்புதம், படிங்க, படித்து தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னேன். முதல்ல என்ன பண்ணார் அப்படின்னா, பத்திற்கும் மேற்பட்ட பகவத்கீதையினுடைய உரைகளை எடுத்துக்கொண்டு வீட்டில் வந்து வச்சுக்கிட்டார் அவர். வச்சு பத்து உரைகள்லையும் இதுல எப்படி எழுதியிருக்காங்க, அதுல எப்படி எழுதியிருக்காங்க, இதுல எப்படி எழுதியிருக்காங்கன்னு போட்டு அனலைஸ் பண்ணி பார்க்க போறேன்ட்டு அனலைஸ் பண்ணி பார்த்தார். மூன்று வருடங்களுக்கு அப்புறம் நான் மூன்று வருடங்களுக்கு அப்புறம் அவர்கிட்ட போய் கேட்டேன், என்ன புரிந்து கொண்டீர்களா பகவத்கீதையை பற்றின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, எனக்கு குழப்பங்கள் தான் அதிகமாக எடுத்துனார். இதைத்தான் இங்கே பிரம்மதேவர் சொல்றார். ஞான பிரயாசோ, ஞான பிரயாசத்தின் மூலியமாக பகவானை புரிந்து கொள்ளவே முடியாது. லாஜிக் மூலியமா பகவானை புரிந்து கொள்ளணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டம். அவர் வந்து எல் மாய மாயா, அவருக்கு பேரே, அவருக்கு என்ன மாயை உருவாக்கியவரே அவர் தான்.
இந்த நம்மளுக்கு வந்து எப்படி எப்படி விஷயங்களை புரிந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு தெரியக்கூடிய மாயை உருவாக்கியது அவர். அவரை போய் நான் லாஜிக் மூலியமா நான் எப்படி நடக்கும்னு ரேஷனாலிட்டி மூலியமா புரிந்து கொள்ளவே முடியாது. அதனால நம்ம என்ன புரிந்து கொள்றோம்? பகவானை புரிந்து கொள்வதற்கு பிரம்மதேவர் நமக்கு வழிவகுத்த முறையே சரியான முறை. என்ன முறை அது? அவரிடம் சரணடைந்து, பக்தர்களிடம் சரணடைந்து, பக்தர்களுடைய சன்முகரிதாம் பவதீய வார்த்தாம், அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவருடைய வார்த்தைகள் மூலியமா நாம வந்து பகவானை புரிந்து கொண்டு நாமும் நமது வாழ்க்கையில ஸ்தானே ஸ்திதா ஸ்ருதிகதான் தனுவான் மனோப ஸ்ருதிகதான், அவரை வந்து ஸ்ருதி பாடி நம்மளுடைய வாய், மனது, நமது சிந்தனைகள், நமது செயல்கள் எல்லா விதம் மூலியமாக பகவானிடம் சரணடைவது மூலியமாக வெற்றி அடைவோம். ஏன் வெற்றி அடைகிறோம்? அது வாழ்க்கையில வெற்றி என்பது பகவானை அடைவதுதான் வாழ்க்கையின் வெற்றின்றதை இங்கே பிரம்மதேவர் ரொம்ப அருமையாக சொல்லிக் கொடுக்கின்றார். ஹரே கிருஷ்ணா.